அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மிக அதிர்ச்சியான செய்தி, ஆச்சரியமான ஒரு விஷயம். பாபா பேசுவது கேளுங்க.
மேக்னசைட் கார்பரேஷன் மாத்திரம் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு 40% இவனுக்காமா கவர்மெண்ட்டுக்கு, 60% மேத்தாவுக்கா. எதுக்குங்கிறேன். என்னைக்கோ வர்ற ஒரு நாளைக்கு புரியட்டும். முஸ்லீம்களோட சொத்து குவைத்தினுடைய நிலப்பரப்பு 3000 ஏக்கரா குவைத்தினுடைய நிலப்பரப்பு தோழர்களே. அங்க கிடைக்கிற 1 கிலோ ஆயிலின் விலை, குரூட் ஆயில், சுத்திகரிக்கப்படாத எண்ணெய் விலை 75 பைசா நம்ம இந்திய நாணயத்தின் மதிப்பு. 3000 ஏக்கரா. உலகத்துல இன்னைக்கு அவன் ரெண்டாவது பெரிய பணக்கார நாடு. முதல் நாடு புருனே, ரெண்டாவது குவைத். 3000 ஏக்கரால கிடைக்கிறது 1 கிலோ 75 பைசா, 3/4 ஆஃப் ருபி. அது வந்து குவைத் இன்னைக்கு உலகத்திலே பணக்கார நாடு. ஆனா இங்க உங்க சேலத்துக்கு பக்கத்துல இருக்கிற செட்டி ஜாவடி ஜாகிர் இருக்கு இல்லையா, இதுல டாடா, டால்மியா, பேர்ன் அண்ட் கம்பெனி, மேத்தா போன்ற 4 வட மாநிலத்துக்காரங்கள் உள்ள பூந்தானுங்க. 1 கிலோ ரெட் பேண்ட் மேக்னசைட் 150 ரூபாய். உலகத்திலேயே ஜியோலாஜிக்கல் சர்வே படி the best magnesite is Salem magnesite. இது இல்லாமல் ஜப்பான்காரன் இரும்பு செய்ய முடியாது. இங்குதான் பாக்சைட் கிடைக்கிறது, இங்குதான் பெஸ்ட் மைக்கா கிடைக்கிறது. ஆனால் அது யார் கையில் இருக்கிறது? 4 பேர் வடநாட்டுக்காரன் கையில் இருக்கு. இதை நான் கண்டுபிடிச்சு தொப்பி பயலுக்கு சொன்னேன். அவன் பாபா இதெல்லாம் கண்டுபிடிங்கன்னா நான் போய் ரெக்கார்டெல்லாம் கண்டுபிடிச்சா 1767ல 1767ல சையத் சர்மஸ்துங்கிற ஒருத்தருக்கு திப்பு சுல்தான் கொடுத்த மானியங்கள். இதை இனாம் commissioner GN Taylor title deed number 668 எழுதி லண்டன் நேஷனல் ஆர்கைவ்ஸ்ல தேசிய ஆவண காப்பகத்தில் இருப்பதாக தகவல் வந்தது. லண்டனுக்கு போனேன். அப்புறம் அதை போய் கண்டுபிடிச்சேன். எவ்வளவு கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட் பண்றானுங்க? 1400 கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட். தமிழ்நாடு பட்ஜெட்டே 1200 கோடி ரூபாய் துண்டோட. 4 மார்வாடிகள், ஒரு பார்சிக்காரன் உள்பட 3 மார்வாடிகள் இங்க சம்பாதிப்பது எவ்வளவு? 1400 கோடி ரூபாய். பார்த்தான் தொப்பி. இந்த 4 பேர் வந்தானுங்க. மேத்தா, பர்ன் அண்ட் கம்பெனி, டால்மியா. டால்மியா செத்து 2 வருஷம் ஆச்சு. தொப்பிட்ட பேரம் பேசினானுங்க. டேய், 50 எம்எல்ஏ விலைக்கு வாங்கினா கவுத்து விட்டுருவானா? தொப்பி டடக்குன்னு அவன்கிட்ட கையை நீட்டிட்டு என்னைய அவுத்து விட்டான். நான் ஏதோ 9000 ஏக்கரால இருக்கு, நம்ம பெரிய இந்த நாட்டை உண்டாக்கிறோம்னு பெரிய திட்டத்துல போய் லண்டன்ல இருந்து ஃபைல் எல்லாம் எடுத்து தொப்பிட்ட கொடுத்த பாரு, தொப்பி வாங்கிட்டு ஓடிவிட்டான். இது நான் மாத்திரம் சொல்ல, தொப்பியை சட்டமன்றத்துல ஒத்துக்கிட்டான். அப்புறம் சும்மாவாவது ஐ வாஷ்க்கு நான் கோர்ட்ல கிட்ட ரிட்ட போடுவேன்னு சொல்லிட்டு சேலம் மேக்னசைட் கார்பரேஷன் மாத்திரம் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு 40% இவனுக்காமா கவர்மெண்ட்டுக்கு, 60% மேத்தாவுக்கா. எதுக்குங்கிறேன்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா விளங்கிக்கணும். பழனி பாபா வந்து நம்ம நாட்டுடைய பிரதமராக ஆக்க வேண்டிய நம்ம பறி கொடுத்துட்டு நிற்கிறோம். எப்படி பறி கொடுத்தோம்? காஃபிர்களால் வெட்டப்பட்டு நான் ஷஹீதாக வேண்டும் என்று அவர் துவா செஞ்சார். செஞ்சாரா? அப்படி துவா செஞ்ச அந்த அவருடைய துவா கபுலாக்கப்பட்டது. மாஷா அல்லா, வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா. அப்படி அவர் செய்த துவா அதே மாதிரி நடந்து போச்சுன்னு எல்லாரும் அமைதியாகிட்டோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், காஃபிர்களால் வெட்டப்பட்டார், கூலிப்படைகளால் வெட்டப்பட்டார். ஆனால் பேர் என்ன? ஆர்எஸ்எஸ்காரங்க கேரளாவிலேருந்து வந்து வெட்டி கொன்னுட்டாங்க இல்லையா? ஆர்எஸ்எஸ்காரங்க கேரளாவிலேருந்து வந்து வெட்டி கொன்னுட்டு போயிட்டாங்க. அவரை வெட்டி கொல்ல சொன்னது யார்? விசாரணை நடந்துச்சா? நடக்கலை. எம்ஜிஆர் கொன்னுட்டார், பாமக தலைவர், பாமக கட்சியுடைய டாக்டர் ராமதாஸ் செஞ்சார், அப்புறம் ஆர்எஸ்எஸ் காரங்க செஞ்சிட்டாங்க. இப்படியெல்லாம் பழி சுமத்தப்பட்டதை ஒழிய, ஆனால் விசாரணை வச்சு நிரூபிக்கப்பட்டதா? இந்திரா காந்தி தான் அவருக்கு வந்து பாபான்னு பேர் வச்சதாக சொல்கிறாங்க. ஆனால் மூக்கையா தேவர் பேர் வச்சதாக சொல்லப்படுது. ஒன்று. ரெண்டாவது, ராஜீவ்காந்தியோடு நெருக்கத்தில் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி ராஜீவ்காந்தியோடு இருந்து எம்ஜிஆருக்கு உற்ற நண்பனாக இருந்து ஜெயலலிதா அம்மாவுடைய அவங்க ஜெயிலில் இருக்கும்போது எப்படி ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் அவங்க ஜெயலலிதா அம்மா இருந்த இடத்துல இருந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தாரோ, அதே மாதிரி எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது பழனி பாபா அந்த இடத்துல இருந்து அவர் அந்த முதலமைச்சர் வேலையை செஞ்சுருக்கார்.
அப்புறம் எம்ஜிஆர் இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டான், நண்பனாக இருந்து நெஞ்சில் குத்திட்டான் அப்படின்ட்டு கலைஞர் ஆதரிச்சார். கலைஞர் முதுகில் குத்துனார். அதையும் பேசியிருப்பார். எப்படி பேசியிருப்பார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி பேசினார்னு. எம்ஜிஆர் என்னை முதுகில் குத்தினார், கருணாநிதி என்னை, சாரி தப்பாக சொல்லிட்டேன், எம்ஜிஆர் என்னை நெஞ்சில் குத்தினார், கருணாநிதி என்னை முதுகில் குத்தினார், இன்று காலை கூட சில இஸ்லாமியர்கள் என் வளாவில் குத்தினார்கள், இன்னும் இடமுண்டு குத்துவதற்கு இன்முகம் போனால் முகமுண்டுன்னு அவர் பேசின வீடியோ பதிவு இருக்குது. ஆனால் இவரை கொல்ல சொன்னவன் யார்? கூலிப்படையை ஏவி விட்டு பழனி பாபாவை கொல்ல சொன்னவன் யார் அப்படின்னு நாம் சிந்திச்சது உண்டா? அது குறித்து தான் நான் பேச போகிறேன். இப்போ நான் சொல்கிற குறிப்புகளை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். என்ன குறிப்பு அப்படின்னா, இதே பழனி பாபா 1997 தான் கொல்லப்படுறாரு. அதுக்கு முன்னாடி ஜிகாது கமிட்டின்னு ஒன்று துவங்கினார். அந்த நேரத்தில் தான் நம்ம அண்ணன் பிஜே ஜெயினுலாபுதீன் வந்து தமுமுக என்ற ஒரு அமைப்பை உருவாக்குறார். அப்போது பிஜே ஜெயினுலாபுதீன் அவர்கள் வந்து பழனி பாபா மீது ஒரு பழி சுமத்துறார், அவதூறான பழி. என்ன பழினா, கடையநல்லூரில் பழனி பாபா யாரோ ஒருத்தன் பொண்டாட்டியை கூட்டுட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்றாரு, அவதூறை கிளப்பி விட்றாரு. இது பாபாவுக்கு தெரிஞ்சு பாபா வந்து அவருடைய பிஜே ஜெயினுலாபுதீனுடைய வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே மேடையை போட்டு, ஏன்னா இங்கே பிஜே ஜெயினுலாபுதீன்றவன் தமுமுகன்ற ஒரு கட்சியை உண்டாக்கியிருக்கான், அவன் கட்சி நடத்திட்டு போட்டோம், நான் தான் யாரோ கடையநல்லூரில் ஒருத்தன் பொண்டாட்டியை கூட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு திரியிறானா, நான் அவனை பார்த்து கேட்கணுன்னு தான் வந்திருக்கேன், அது வேறு யாரும் இல்லைடா, உன் பொண்டாட்டியை தான் கூட்டுட்டு ஓடிட்டேன் அப்படின்னு செருப்பால் அடித்த மாதிரி பதில் கொடுத்துருக்கிறார். இப்போ எதிர்ப்பு எப்போ இருந்திருக்கு? பிஜே ஜெயினுலாபுதீன் தமுமுக என்ற அமைப்பை உருவாக்கும் போது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியாக தான் ஆரம்பிச்சிருக்கார். பாபா கட்சின்னு தான் சொல்லுவார், அதை அமைப்பெல்லாம் இல்லை, அதை ஒரு கட்சியாக தான் துவங்கியிருக்காங்க. அந்த கட்சியில் துவங்கிட்டு இருக்கும்போது இடையில 2 வருஷம் பிஜே ஜெயினுலாபுதீன் அண்ணன் வந்து வெளியே போயிட்டார். எங்கே போயிட்டார்னா, விட்டுட்டு அவர் மதரசாவுக்கு ஓதி கொடுக்க போயிட்டார், வியாபாரத்தை பார்க்க போயிட்டார். ஒரு 2 வருஷம் சென்று அவர் திருப்பி உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஹைதர் அலி அண்ணன், உங்கள் ஜவாஹர்லால் அண்ணெல்லாம் அரசியலோட தொடர்பு ஏற்படுத்திட்டாங்க. நாம் இதை உண்டாக்குனது வந்து மறுமையை நோக்கி, மறுமைக்காக தான் நம்ம இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை உண்டாக்கணும், ஆனால் வெட்டி கொல்லப்பட்ட பிறகு பாபா இறந்த அன்னைக்கே இவர் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறாரு. 13 நிமிஷம் வீடியோ பையன் பிஜே ஜெயினுலாப்தீன் பேசுகிறாரு. பாருங்கள், இந்த சமுதாயத்துக்காக தான் உயிரை கொடுத்துருக்கிறாரு, ஆனால் வெட்டி கொல்லப்பட்டார், நம்மளால் என்ன செய்ய முடிஞ்சுது, அப்போ நமக்குன்னு ஒரு வலு வேணும் அப்படின்னு சொல்லி தான் தமுமுக உண்டு பண்ணார். ஆனால் அவரை வெட்டி கொல்ல சொன்னது யாருங்கிறத பாபாவே சொல்கிறார் ஒரு வீடியோவில். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வீடியோவில் அவர் பேசியிருப்பார். அது கடைசி அதாவது வயதான தோற்றம், இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் பேசின பதிவு அது. அந்த வீடியோ கூட என்கிட்ட இருந்துச்சு. இந்த இப்போ நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். கிடச்சிருச்சுன்னா இதில் நான் போட்டு விட்றேன். ஏன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த பதிவா?
அன்னைக்கு எம்ஜிஆர் முதல் முதல் 1979 ஆட்சி அமைச்ச போது நான் தான் இந்த ரெட்டை இலையவே எம்ஜிஆருக்கு எடுத்து கொடுத்தேன்.
இந்த வீடியோ இல்லை, இருப்பினும் இந்த வீடியோ பாருங்கள்.
இவன் போய் சைக்கிள் சின்னத்தை தூக்கிட்டான். அட இது வரையறதுக்குள்ள தொகுதியில தேர்தலே முடிஞ்சு போயிருமுடான்னு சொல்லி அப்புறம் இந்த ரெட்டை இலையை எடுத்து கொடுத்து அப்ப இவனுக்கு 40,000 ரூபாய் கடனை. அப்ப என்கிட்ட இவன் 40 லட்ச ரூபாய் வாங்கி அதை சட்டமன்றத்துல ஒத்துக்கிட்டான். சட்டமன்ற மன்ற நடவடிக்கை, பேரவை நடவடிக்கை, தனித்துறை வெளியீடு, அபிஷியல் ரிப்போர்ட், வியாழக்கிழமை 1979 நவம்பர் 8, தொகுதி 36, எண் 1. இது வந்து தமிழ்நாடு அரசு கெஜெட்ல யாரு 2 ரூபாய் அனுப்பிச்சீங்கன்னாலும் கொடுப்பாங்க. இதுல பக்கம் 67ல எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டான். என்கிட்ட 40 லட்ச ரூபாய் வாங்கினான், திருப்பி கொடுக்கவே செத்து தொலைச்சிட்டான்.
கேட்டிங்களா?
அன்னைக்கு எம்ஜிஆர் முதல் முதல் 1979 ஆட்சி அமைச்ச போது என்னைக்கோ வர்ற
என்ன இப்போ எம்ஜிஆர் வந்து பாபாவுக்கு கடன் பட்டிருக்காரு. ஆனால் வள்ளல் என்ற பேர் மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் எடுத்திருக்கிறாரு. நல்லா விளங்கிக்கணும். பாபா வாயினாலேயே அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி பேசி இதை கேட்டால் யார் பாபாவை ஆள் வைத்து கொன்னிருப்பார்கள் என்பதை நீங்களே கணிக்கலாம். ஆனால் என்னுடைய கணிப்பு பிஜே ஜெயினுலாபுதீன், தவ்ஹீது ஜமாத்துடைய தலைவர் பிஜே ஜெயினுலாபுதீன், இப்போ என்டிஎஃப் ஜமாத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய பிஜே ஜெயினுலாபுதீன் கொன்னிருப்பார் என்று சந்தேகம். ஏன் கன்ஃபார்ம்னே வச்சிங்களேன், ஏன் விசாரணை நடத்தலை? எத்தனை பேரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கிறாரு? இஸ்லாமிய சமூகத்தை வேறறுத்த இந்த இஸ்லாமிய சமூகம் சுன்னத்து ஜமாத்துன்னு ஒரே ஜமாத்தாக இருந்த இந்த சமூகத்தை பல பிரிவுகளாக பிரித்த பிரிவினைவாதி தான் அண்ணன் பிஜே ஜெயினுலாபுதீன் அவர்கள். கோவை ரஹமத்துல்லா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இவருக்கு கொள்ளை அடித்தது, கொலை செஞ்சது மற்றும் காரைக்காலில் இருக்கக்கூடிய இமாம் அலி என்பவரை வைத்து ஆட்களை திரட்டி அவனை கொல்லு இவனை கொல்லுன்னு அங்கங்கேயும் பாம்பு வச்சு அந்த நேரத்தில் மாட்டிக்கிட்டால் பழனி பாபா தான் எங்களை அனுப்பி வச்சாருன்னு சொல்ல சொல்லி இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் கோவை ரஹமத்துல்லா வெளியிட்டதுனால கோவை ரஹமத்துல்லாவை போலீஸ் கைது செய்து மிரட்டி அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. காரணம் பிஜே ஜெயினுலாபுதீனுடைய கிரிமினல் மைண்டு. பாபா வாயினாலேயே வாயை விட்டுருக்கிறார். எப்படி? காஃபிர் கையால் வெட்டப்பட்டு நான் ஷஹீத் ஆகணுன்ட்டு. அப்போ காஃபிர்களை ஆளை வச்சு வெட்டிட்டு கொலையை செஞ்சுட்டு என்ன அதை அப்படியே மூடி மறைச்சாச்சு. அவர் துவா செஞ்சு அவர் கேட்ட மாதிரியே நடந்து போச்சு அப்படின்னு எல்லாரும் வாயடைச்சு போயிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்தானத்தில் இப்போ எம்ஜிஆர் அமெரிக்கா மருத்துவத்துக்காக போகும்போது இவர் இருந்திருக்கிறார். எம்ஜிஆருடைய நெஞ்சில் கையை வச்சு, யோ ராமச்சந்திரா நீ போகிற பாதை சரியில்லை அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு ராமச்சந்திரன் தான் கூப்பிடுவார் எம்ஜிஆரை. தொப்பி தொப்பின்னு சொல்கிறதுக்கு காரணம் அவர் தொப்பி போட்டிருக்கிறதுனால. அப்படி ஒரு வீர மாவீரனை அசால்ட்டாக கொன்று விட்டு இன்னைக்கு இந்த சமுதாயத்தை பல பிரிவுகளாக பிரித்து விட்டு இவர் தவ்ஹீத் ஜமாத்தை விட்டு விலக்கப்படுறாரு. ஏன்? விபச்சாரம் செஞ்ச காரணத்துக்காக விலக்கப்படுறாரு. வேலூர் இப்ராஹிம் என்பவர் யார்? இன்னைக்கு பிஜேபியில் போய் சேர்ந்துருக்காரு. அவர் பிஜேபியில் போய் சேர காரணமாக இருந்தது யார்? நம்ம அண்ணன் பிஜே ஜெயினுலாபுதீன் தான். ஏன்? அவர் பிஜே ஜெயினுலாபுதீன் விபச்சாரம் செஞ்சார் என்ற அந்த வீடியோவை நான் வெளியிட்டேன்னாக்கா அவர் மானம் கெட்டு மகிழி பூத்து போய் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும். கண்ணியம் காத்து நாங்கள் சொல்கிறோம், அவருக்கு தலைவர் என்ற தகுதி அவருக்கு இல்லை. அவர் நீங்கள் தலைவர் பதவியிலேருந்து எடுக்கலைன்னா நான் வீடியோ வெளியிட்டுருவேன். பிஜேவை செருப்பால் அடிக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில் பிஜேவுடைய படத்தை வச்சு பெண்களை விட்டு செருப்பால் அடித்தார் வேலூர் இப்ராஹிம். அப்போ நாங்கள் கத்தாரில் இருந்தேன். வேலூர் இப்ராஹிம்கிட்ட ஃபோனை போட்டு நீ ஏன் இந்த மாதிரி அவர் மேலே பழி சுமத்துறேன்னு சொல்லி எங்களுக்குள்ள வாக்குவாதமே ஆச்சு. கொஞ்சம் கூட கோவப்படலை, நாங்கள் திட்டணும் அசிங்கமாலாம். யாரை? வேலூர் இப்ராஹிம். அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்டேன் வேலூர் இப்ராஹிம்கிட்ட. புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்ட்டார். அப்போ பிஜேபியில் போய் சேர்ந்ததுக்கு அவர் கொடுத்த பதில் என்னென்னா,